இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மீன் குழம்பு பாருங்கள், சீலா மீன் நல்லாயிருக்கா? நானே செஞ்சேன், இப்போ தான் செஞ்சேன், இப்போ தான் சமைச்சேன். இன்னும் குளிக்கவே இல்லை, குளிக்காமல் சாப்பிட உட்காந்துட்டேன். அதுக்குள்ளே எப்பவுமே சீலா மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களையும் தான் கொடுக்கலாம். இன்னும் வெந்துச்சே வேலையே கம்மியில் தான் வச்சுட்டு வந்திருக்கேன். ஓகே, யூடியூப்பில் சில பேரை தான் சொல்கிறேன், எல்லாரும் அப்படி கிடையாது. சில பரதேசி ப்ளஸ் நாய்ங்க வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து யூடியூப் சேனலை நம்பிக்கை கொடுத்தா அவங்க நம்பிக்கை நீங்கள் காப்பாற்றுங்க, ஓகேவா? அப்படி வந்து அவங்களுடைய யூடியூப் சேனலை வந்து உங்களுடைய பேங்க்கு புக்கு தான் ஆட் பண்ணி ஆக்டிவேஷனில் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா எத்தனை நாளைக்கு தான் அப்படி சாப்பிடுவீங்க? அவங்களாம் தெரியாமல் போயிடுமா? நான் கேட்குறேன். என்னோடய சேனல் அப்படி தான் ஆக்டிவேட் பண்ணி இவனுங்க வந்து இது பண்ணானுங்க. ஒரு 5 மாதமாக என்னுடைய ஆக்டிவேஷன் வந்து எனக்கு செக் பண்ண தெரியாது. என்ன கேஷ் வரல கேஷ் வரலன்னு பார்க்கும்போது ஒரு நாய் அவங்களுடைய அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிவிட்டு 5 மாதமாக காசு எடுத்து தின்னு இருக்கிற அந்த நாய் ஒருத்தவங்களை ஏமாத்துனாடா மிஞ்சி மிஞ்சி போனால் நான் ஏமாந்தா தானே எப்பவுமே உலகத்தில் ஜெயிக்க முடியும். என்றைக்குமே வந்து ஏமாத்தினா என்றைக்கு இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டிக்குவான். இப்போ என்னாச்சு? வெக்கமாக இல்லை? இப்படி வந்து அடுத்தவங்களுடைய காசு, அடுத்தவங்களுடைய யூடியூப் சேனலை உன்னுடைய அக்கௌண்ட்டை இணைச்சி இப்படி வாங்கி சாப்பிடணும்னு நினைக்கிறியா? அசிங்கமாக இல்லை? கேட்குறேன். இதெல்லாம் என்ன உனக்கெல்லாம் ஒரு பொழப்பு நான் கேட்குறேன். சீ, வெக்கம் கெட்ட நாய்ங்களை. எப்பவுமே யாருமே நண்பர்களே யாருமே இது மாதிரி தப்ப ஒருத்தவங்க யூடியூப் சேனல் உங்களை நம்பி கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு கூடயோ குறையோ காசு வந்து வேணுன்றது கேட்டு வாங்கிங்க. ஆனால் அவங்களுக்கு எது தெரியாதுன்னு நினச்சி நீங்கள் வந்து இது மாதிரி வந்து பண்ணாதீங்க. நிறைய பேர் அப்படி பண்ண மாட்டாங்க, சில பேர் பண்ணுறவங்கள மட்டும்தான் இது. அது மாதிரி எப்பயுமே பண்ணாதீங்க. எனக்கு அது மாதிரி ஒருத்தவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணி அவங்க 5 மாதமாக அது மாதிரி கேஷ் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் நான் இதை போடுறேன், ஓகேவா? இனிமேல் அது மாதிரி தப்பு யாரும் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்பி எவங்கிட்டையும் யூடியூப் சேனல் யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க, இதுதான் நல்லது. இப்போ கொடுத்தேன், இப்போ செக் பண்ணால் இப்போ தெரியாமல் போச்சா? உடனே நம்பிட்டு இருப்பாங்களா? உரம்புக்கு நீலாம் வந்து சி இப்போ உன்னெல்லாம் வந்து என்னத்தை சொல்கிறதுனே தெரியல. வெக்கம் கெட்ட நாயே.